உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கும் என் இனமான தொப்புள் கொடி உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் நெல்லை பாலு. உறவுகளே, இந்த பதிவு எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் முகநூல் பக்கத்தில் வந்து PMT மீடியா என்கின்ற ஒரு முகநூல் பக்கத்தில், அதாவது சுதந்திர போராட்ட தியாகியான வீரரான, அப்படி தான் போட்டுருந்துச்சு, சுதந்திர போராட்ட வீரரான நேதாஜி அவர்களையும் தேவர் அவர்களையும் மற்றும் தேவர் மற்றும் நாடார் சமூகங்களை அவதூறாக பேசிய செந்திலுக்கு வந்து முன்பிணை வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை பார்த்துருந்தோம். அதாவது PMT மீடியா, நீ நல்லா புரிஞ்சுக்க, எந்த தமிழ் சமூகங்களையும் பிளவுபடுத்துவதற்கான நோக்கம் நம்மக்கிட்ட கிடையவும் கிடையாது. தமிழ் சமூகங்களை அரவணைப்பது மட்டும்தான் நம்மளுடைய நோக்கம். நீ நாய்க்கர் காலத்தில் என்ன செஞ்சாங்கிறது தெரியும். அவனோட காலை, நாய்க்கரோட காலை நக்கி பொழைச்சிக்கிட்டு அவங்களுக்காக நீ அரசும் அதிகாரம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக பழைய அவங்களுக்கு தமிழ் சமூகங்களை காட்டி கொடுத்தது மட்டும் இல்லாமல், கூட்டி கொடுத்தது மட்டும் இல்லாமல், இப்போ என்ன வேலை பார்க்க அப்படின்னா, தமிழ் சமூகங்களை பிளவுபடுத்துவதற்கு மூட்டி விட்டுட்டு வேலை பார்க்க, மூட்டி விடுற வேலை பார்க்க. சரியா? காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்து இப்போ மூட்டி கொடுக்குற அந்த மாதிரியான வேலையாக பார்த்துட்டு இருக்க தொடர்ந்து PMT நீ. நாடார் சமூக உறவுகள் நன்றாக புரிஞ்சு கொள்ள வேணும். ஏன்னா காமராஜர் ஐயா ஆட்சி அமைப்பதற்கு முன்னாடி, அரசியல் அதிகாரம் பெறுவதற்கு முன்னாடி நம்ம எந்த மாதிரியான கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டோம், அதாவது யாரால் இந்த கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டோம் என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சிவகிரியில் பேசிய முத்துராமலிங்கம் அவர்கள் என்ன பேசினார், சிவகாசியில் பேசினவர் என்ன பேசினார், ராமநாதபுரத்தில் பேசினவர் என்ன பேசினார்? நாடார் சமூகங்களுடைய உடைமைகள் பறிக்கப்படும், நாடார் சமூகங்களுடைய கடைகள் அடித்து நொறுக்கப்படும், சூறையாடப்படும் என்பதையெல்லாம் இன்னும் மனதில் இருக்குது. அதெல்லாம் வந்து நாடார் சமூக உறவுகள் வந்து மறந்து விடக்கூடாது. ஆக தமிழ் சமூகங்களை சாதிய ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கியது யார் என்பதை புரிந்து நாடார் சமூக உறவுகள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதாவது வந்து நாடார் சமூக உறவுகள் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். நம் இதுவரையில் பிளவுபட்டு கிடந்ததற்கான காரணம் யாருங்கிறது நல்லா தெரியும். இந்த தமிழ் சமூகங்களை அடிச்சுக்கிட்டு வெட்டிட்டு கிடந்ததுக்கு காரணம் யார் அப்படிங்கிறது இந்த சகுனிகள் வந்துட்டு, இந்த சகுனிகளை களையெடுக்கப்பட்டு விட்டால் தமிழ் சமூகங்களிடையே பிளவுகள் வந்து வராது. ஆக PMT மீடியா, PMT என்கின்ற அந்த சேனல் மேலே நாடார் சமூக உறவுகள் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா இது மாதிரியான சம்பந்தமில்லாத பதிவுகளை போட்டு நாடார் சமூக இளைஞராக இருக்கட்டும், மற்ற சமூக இளைஞராக இருக்கட்டும், அவர்களிடையே வந்து ஜாதிய உணர்வை தூண்டி ஜாதிய வெறியை ஏற்படுத்தும் விதமாக இந்த காணொலியை, இந்த ஒரு செய்தியை வந்து போட்டிருக்காங்க. ஆக இந்த செய்தியை வந்து நான் இப்போ உங்களுக்கு போடுறேன். அதன் மூலம் வந்து நாடார் சமூக உறவுகள் வந்து உடனடியாக நெல்லை மாவட்டத்தில் உள்ள காவல் கண்காணிப்பாளருக்கு போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருங்க அதை வச்சு. ஏன்னா தமிழ் சமூகங்களை பிளவுபடுத்துவது தொடர்ந்து வந்து நாயக்கர் ஆட்சியிலேருந்து இப்போ வரைக்கும் தமிழ் சமூகங்களை, அதாவது ஒட்டுமொத்தமாக வந்து நம்ம இப்போ ஒரு முனைப்போடு ஒரு செயல்பட்டுட்ருக்கோம். அதாவது வந்து நாடார் சமூக தலைவர்களையும் நாடார் சங்கங்களையும் யாதவர் சமுதாய தலைவர்களையும் யாதவர் சங்கங்களையும் முதலியார் சமூக தலைவர்களையும் முதலியார் சங்கங்களையும் இன்னும் பல்வேறு சமூகங்களையும் இணைத்து ஒரு மிகப்பெரிய அதாவது மறவர்களுக்கு எதிராக, ஏன்னா அவர்கள் வந்து எந்த தமிழ் குடி சமூகங்களையும் வந்து இதுவரைக்கும் அரவணைச்சதா எனக்கு தெரியவே கிடையாது. எனக்கும் இப்போ 40 ஆண்டுக்கு மேலே ஆச்சு. ஆனால் எந்த ஒரு தமிழ் சமூகங்களையும் அரவணைத்ததா நானும் தெரிஞ்சதில் படித்ததும் கிடையாது. ஒட்டுமொத்த தமிழ் சமூகங்களும் வந்து ஒரு மிகப்பெரிய துரோகியை வந்து இந்த சமூகங்கள் தான், மறவர்கள் சமூகம் தான், மறவர் சமூகம் குறிப்பாக. ஆக நீ அன்னைக்கு என்ன வேலை பார்த்தியோ அதே தான் இன்றைக்கும் பார்த்துட்டு இருக்க. நீ திருந்தலை அப்படின்னா ஒன்றும் செய்ய முடியாது. அண்ணன் செந்தில் மல்லர் பேசிய காணொலியை வந்து நாடார் சமூக உறவுகளும் அனைத்து சமூக உறவுகளும் கிட்டத்தட்ட இப்போது அந்த வீடியோவை பார்த்தது மட்டும் 1 மில்லியன் பேர் வந்து பார்த்துருக்காங்க அந்த காணொலியை. அப்போது நாடார் சமூக உறவுகள் எத்தனை பேர் அந்த காணொலியை பார்த்துருப்பாங்க? அதில் அங்கே நாடார் சமூகங்களையும் நாடார் சமூக தலைவர்களையும் ஏதாவது அவதூறாக பேசியிருக்காரா? கிடையாது. அதே போல் நேதாஜியை வந்து பேசினாருன்னு நீ சொல்கிற, சுதந்திர போராட்ட தியாகி நேதாஜியை வந்து பேசுகிறாருன்னு சொல்கிற. நேதாஜியை பேசுவதற்கு எனக்கும் உரிமை இருக்குது, இந்தியனாகக்கூடிய ஒவ்வொருவனுக்கும் உரிமை இருக்குது. நீ வந்து என்ன நாய் பேசுகிறது இதை? நீ என்னடா கேட்குறது இதை? இந்தியனாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவனுக்கும் உரிமை இருக்குது. நேதாஜியை போற்றுவதற்கும் தூற்றுவதற்கான உரிமைகள் அனைத்து இந்தியனுக்கு உரிமை இருக்குது. நீ என்ன நாய் சொல்லுவ அதை? புரைக்கு திங்கிற நாய் தமிழ் சமூகத்தை காட்டி கொடுத்து கூட்டி கொடுத்துட்டு இப்போ மூட்டி விட்டுட்டு தமிழ் சமூகங்களை பிளவுபடுத்துறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்க நாய், நீ என்னடா பேசுவ? PMT நாய். அண்ணன் முத்து ரமேஷ் நாடார் அவர்கள் பேசினாரே ஒரு காணொலி பதிவு, எல்லாம் பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்காங்கன்னு தான் சொன்னார். ஏன் அவர் மேலே போய் வழக்கு தொடர் பார்ப்போம். நீ உன் பருப்பு அங்கே வேகாதுல்ல, உன் படத்தை அத்துருவாங்கல்ல, உனக்கு ஆப்பு வகையாக வச்சிருவாங்கல்ல, அதனால் உன் பருப்பு அங்கே வேகாது. இன்னும் நாளைக்கு இருக்குது. நாடார் சமூக அண்ணன் முத்து ரமேஷ் நாடார் அவர்கள் வந்து PMT மேலே இவங்க பெரிய வந்து புகாரை கொடுப்பாங்க. அப்போ வைப்பாங்க சரியான ஆப்பு. சரியா? நீ இந்த மாதிரியான பொய் பொய்யான இதெல்லாம் பொய் பின்பமான உருவாக்கி அதை வந்து சித்தரித்து நீ வந்து எல்லாத்தையும் பேசிகிட்டு இருப்ப. இங்கே இப்போ கேட்குறவனும் பார்க்குறவனும் பூரா பைத்தியக்காரனும் படிக்காதவனும் இருந்துகிட்டு இருக்கான். நீ இப்போ நீ பார்க்குறத நீ போடுறத பூரா படிச்சுக்கிட்டு ஆக்ரோஷம் பண்ணுறது கிடையாது.
திருந்துங்கடா நாய்ங்களா. இந்த தமிழ் சமூகங்களை ஒன்றிணைப்பதற்கான வேலையை பாருங்கடா முட்டா நாய்ங்களா. அதை விட்டுட்டு இன்னும் பழையபடி வந்து சாதி வெறி அப்படியே சாதி ஆக்ரோஷத்தை தெரியக்கூடிய உங்களை மாதிரி சாதி வெறி பிடிச்ச நாய்கள் இருக்கிற வரைக்கும் தமிழ் சமூகங்களிடையே வந்து ஒற்றுமை வளர்க்க முடியாது, வளர்க்க முடியாதுன்னு கிடையாது. அடுத்ததாக வந்து அதான் சொல்லிட்டேனே, நாடார் சமூக தலைவர்களையும் நாடார் சங்கங்களையும் யாதவர் சங்க தலைவர்களையும் யாதவர் சங்கங்களையும் முதலியார் சமூக தலைவர்களையும் முதலியார் சங்கங்களையும் அனைத்து சமூக தலைவர்களையும் சங்கங்களையும் ஒருங்கிணைச்சு உங்களுக்கு ஆப்பு வைக்கிறதாண்டா இந்த மீசக்காரனோட வேலையை. சரியா? நேற்று அண்ணன் தமிழ் தேசிய அண்ணன் பேசினார், பூமிராஜன் அண்ணன் பேசியிருந்திருப்பார், காணொலியை பார்த்துருப்பீங்க. இன்னும் பல அதோடைய இன்னும் பல ஒரு சில காணொலிகள் அவரை வச்சு வரும். அண்ணன் முத்துரமேஷ் நாடாரை வச்சு இன்னும் ஒரு சில காணொலிகள் வெளியிடுவோம். இன்னும் அடுத்து அடுத்து உங்களுக்கு ஆப்பு தான்டா. சரியா? நீ எங்களை சீண்டுற வரைக்கும் உனக்கு வந்து பதில் வந்து கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். நீ திருந்திட்ட அப்படின்னா ஓகே அப்படின்னு நிப்பாட்டிக்கிறோம். சரியா? நீ திருந்தாத வரையிலும் உனக்கு திருத்துவதற்கான பாடங்கள் வந்து சரியான முறையில் புகட்டப்படும். ஆக தமிழ் சமூக உறவுகள் இது மாதிரியான இன துரோகிகள், அதாவது வந்து தமிழ் சமூகங்களை பிளவுபடுத்தும் துரோகிகளுக்கு வந்து சரியான பாடம் புகட்ட வேண்டும். குறிப்பாக நாடார் சமூக சங்கங்கள் இவங்க மேலே வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மேலும் ஒரு நல்லதொரு செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என் மக்களின் மீது என்றும் அக்கறை கொண்டவனாய் நெல்லை பாலு. நன்றி, வணக்கம் உறவுகளே.